ஜும்ஆவுடைய நாளில் இரண்டு அதான்கள் சொல்லப்படுகிறது. ஏனைய நாட்களில் லுஹருடைய நேரத்தில் ஒரே ஒரு அதான் தான் சொல்லப்படுகிறது. ஜும்ஆவுடைய நாளில் சொல்லப்படக்கூடிய அதான் மார்க்கத்தில் உள்ளது தானாங்கிறத நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னவங்களோட காலகட்டம், இந்த காலங்கள்ல எல்லாம் மிம்பர்ல இமாம் உட்கார்ந்ததுக்கு பின்னால அதான் சொல்லுவாங்க. இந்த அதான் தான் ஆரம்ப கட்டத்தில் இருந்தது. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவங்களோட காலம் எந்த அளவுக்கு என்று சொன்னால், வகசுர நாஸ், மக்கள் அதிகமாகறாங்க. அதே போல அமர உஸ்மான் யௌமல் ஜும்அத் பில் அதான் இஸ்தானி, இரண்டாவதாக ஒரு அதான் சொல்லுமாறு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஏவுறாங்க. அப்ப இரண்டாவது அதான் என்று சொல்றது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க செய்ய வச்ச ஒரு செயல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல இல்லாத ஒன்று. ஆக இந்த அதான் மார்க்கத்துல உள்ளதாங்கிறத நாங்க பார்த்தோம் என்று சொன்னா, முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? இர்பால் இப்னு சாரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி அபூ தாவூத், திர்மிதி ஷரீஃபுகள்ல பதிவு செய்யப்படுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏண்ட சுன்னத்தையும் நீங்க பற்றி பிடிச்சுக்கோங்க, ஹுலஃபா உர் ராஷிதூன்களோட சுன்னத்தையும் நீங்க பற்றி பிடிச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, இரண்டு அதான் சொல்லப்படக்கூடிய பள்ளிகள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஹதீஸ் அமல் செய்யப்படுதுங்கிறத நாங்க விளங்கிக் கொள்ளணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஹுலஃபா உர் ராஷிதூன்களோட சுன்னத்தை பற்றி பிடிக்க சொல்லி. அந்த சுன்னத்தை நாங்க என்ன செஞ்சிடக்கூடாது? புறக்கணிச்சிடக்கூடாது, ஹதீஸுக்கு மாத்தமாக நடந்துடக்கூடாது. ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? இன்றைக்கு உலகத்துல நாங்க பார்த்தோம் என்று சொன்னா, இந்த ஏஎல் கிளாஸ் போற பிள்ளைகள் தெரியும். அந்த ஏஎல் கிளாஸ் போற பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அடிப்படை மூலாதாரங்களுடன் துணை மூலாதாரங்களின் முக்கியத்துவம் என்று சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. இதுல இஜ்மா, கியாஸ், கவுலு சஹாபி, இஸ்திஹசான், அதே போல மஸ்லஹா முர்சலா, இஸ்திஸ்ஹாப், இந்த மாதிரி எட்டு ஏழு விஷயங்களை சொல்லுவாங்க. ஏழு எட்டு விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்க. அதுல முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? நாங்க பார்த்தோம் என்று சொன்னா கவுலு சஹாபி, ஒரு சஹாபியுடைய சொல்லும் மார்க்கத்தினுடைய அடிப்படை ஆதாரம் தான்ன்றதை நாங்க பார்க்கலாம். கண்ணியமானவர்களே, சொல்லே ஆதாரம்னு வர்ற நேரத்துல உஸ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க செய்ய வச்சாங்க. இது ஆதாரமா இல்லையாங்கிறத நாங்க திட்ட தெளிவாக விளங்கெடுக்கலாம். அதுக்கு அடுத்தது மூணாவது விஷயம், முஹாஜிர்களான அன்சாரிகளான பெரும் பெரும் சஹாபிகள் எல்லாம் இருந்தாங்க. அந்த சஹாபாக்கள் யாருமே என்ன செய்யல, உஸ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த கட்டளைக்கு மாறு செய்யல, அவங்க சொன்ன விஷயத்துக்கு மறுத்து பேசல. இதை நாங்க பார்க்கிற நேரத்துல அல் இஜ்மா என்று சொல்லுவோம். அதாவது அல் இஜ்மா சுகூதி, இதையும் அந்த ஏ லெவல் பிள்ளைகளுக்கு அந்த கிதாபுகள்ல சொல்லி கொடுக்கப்படுது. ஆக கண்ணியமானவர்களே, இஜ்மா அண்டு வர்ற நேரத்தில் இந்த விஷயம் வந்து எந்த அளவுக்கு கொண்டு சொன்னால் மார்க்கத்தினுடைய ஒரு அடிப்படை சட்டமாக மாறுது.